அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாறன், மக்கள் அதிகாரம் மண்டல இணைச் செயலாளர். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சென்னை நாற்பத்தி எட்டாவதோட புத்தக கண்காட்சி தான் வந்திருக்கிறோம். அதுலயும் குறிப்பா புதிய ஜனநாயகம் நாற்பது ஆண்டுகளாக பத்திரிகை துறையில இன்னைக்கு இருக்க அரசியல் சூழலையும் மக்களுக்கான அரசியலை பேசி கொண்டிருந்த புதிய ஜனநாயக பத்திரிகை தன்னோட நாற்பதாம் ஆண்டுல புதிய ஜனநாயகம் பதிப்பகத்தை வந்து இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. புதிய ஜனநாயக பதிப்பகமாகட்டும், அதை சார்பாக இருக்கக்கூடிய பத்திரிகை தொடர்ச்சியான பாசிச அடக்குமுறைக்கு எதிரான கட்டுரைகளாகட்டும் புத்தகங்களை வந்து தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் பல புத்தகங்கள் வந்து இந்த கண்காட்சியில வந்து வைக்கப்பட்டிருக்குது. அனைத்து ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் இந்த புதிய ஜனநாயகத்தோட பதிப்பகத்துக்கு கட்டாயம் வாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரிகைகளாகட்டும் பதிப்பகத்தோட புத்தகங்களாகட்டும் தொடர்ந்து அதிக எண்ணிக்கையில் இருக்குது. இந்த புத்தகத்தை வாங்கி பெற்றுக்கொண்டு இந்த பாசிச அடக்குமுறையாகட்டும் இல்லை இந்த முதலாளி சமூகத்துக்கு எதிராக மக்களுக்கான அரசியலை பேசக்கூடிய பதிப்பகம் தான் இந்த புதிய ஜனநாயக பத்திரிகை. பதிப்பகத்துக்கு அனைவரும் வாருங்கள். சென்னை புத்தக கண்காட்சியில் இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது ஸ்டால் எண்ணில் வந்து புதிய ஜனநாயக பதிப்பகம் இருக்குது. கட்டாயம் வாங்கி படிச்சு அனைவரும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.